சூளகிரி அருகே நஞ்சாநெட்டி கிராமத்தில் இரண்டு ஏக்கர் கேரட் கருகி நாசம். விவசாய நிலத்தின் அருகில் ரசாயன கழிவு கொட்டிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து இழப்பீடு வழங்க கோரி ஓசூர் சார் ஆட்சியரிடம் மனு. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டத்திற்குட்பட்ட சாமனப்பள்ளி வருவாய் கிராமத்தை ஒட்டியுள்ள நஞ்சநெட்டியை சேர்ந்த கிருஷ்ணன் கடந்த ஆண்டு இருபத்தி ரெண்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அந்த தேதியில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் இந்த பகுதியில் நடைபெற்று வரும் சிறு குறு நிறுவனங்களால் மூன்று கம்பெனிகள் செயல்பட்டு வருகிறது. அந்த நிறுவனங்களில் இருந்து வெளியேற்றப்படும் ரசாயன கழிவுகள் டேங்கர் லாரி மூலமாக வனப்பகுதியை ஒட்டி ஆழப்படுத்தி ரசாயன கழிவுகளை கொட்டியதால் ஆழ்துளை கிணற்றில் தண்ணீர் மாசு ஏற்பட்டு தண்ணீர் பரிசோதனை, மண் பரிசோதனை இதில் ரசாயன கழிவு கலந்த நீர்தான் என்று உறுதி செய்யப்பட்ட இந்த நிலையில் சுமார் இரண்டு ஏக்கர் கேரட் விளைச்சல் செய்த பயிர்கள் கருகி நாசமானது. இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு வழங்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து விவசாயி கிருஷ்ணன் அவர்களுக்கு ஒரு நகல் அனுப்பியுள்ளது. இந்த நிலையில் அதிகாரிகள் நேரில் சென்று ஆய்வு செய்யாமல் இருப்பதற்கான காரணம் என்ன என்பது தெரியவில்லை என அந்த மனுவில் எழுதப்பட்டிருந்தது. மீண்டும் உரிய நடவடிக்கை எடுத்து இழப்பீடு வழங்க வேண்டும் என ஓசூர் சாராட்சியர் அலுவலகத்தில் விவசாயி கிருஷ்ணன் தன்னுடைய மனைவி முனிரத்னா ஆகியோருடன் மனு வழங்கப்பட்டார். அந்த மனுவை பெற்றுக்கொண்ட சாராட்சியர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தகவல் தெரிவித்து பேட்டியளித்துள்ளார் விவசாயி கிருஷ்ணன், நஞ்சானட்டி கிராமம்.
நஞ்சநெட்டி பெரியங்கட்டப்ப மகன், சாணப்பள்ளி பஞ்சாயத்து. இந்த மாதிரி கேரட் தோட்டம் போட்டோம்னா ரெண்டு ஏக்கரை நிலம்.
ம்.
அது இந்த விவசாய நிலத்து பக்கம் கழிவு நீரெல்லாம் கொண்டாந்து கொட்டி எல்லாம் நாசனம் பண்ணிவிட்டாங்க. அதனால ஏற்கனவே மனு கொடுத்தோன்னா, கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தோன்னா, தாசில்தார் கொடுத்தோன்னா, ஆர்ஐ கொடுத்தோன்னா, யூஏக்கு கொடுத்தேன், எல்லாருக்கும் கொடுத்தேன். அந்த மனு வந்து தெரியும் நல்லா நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொன்னாங்க. அவங்க நடவடிக்கை எடுக்கல. தெரியும் எனக்கு ஏற்கனவே ஒரு லெட்டர் கொடுத்துருந்தாங்க. கொடுத்து தெரியும் அந்த லெட்டர் எடுக்கணும்னா தெரியும் ஏற்கனவே இன்னொரு மனு கொடுத்துன்னுக்கிறேன். அவங்க ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கல, கொடுத்துன்னுக்கிறேன். நடவடிக்கை எடுக்கிறோன்றாங்க, நஷ்டீடு கொடுக்குறோன்னுக்கிறாங்க, கேட்டு பார்க்கலாம்னுக்கிறாங்க.
போன வருஷம் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்துல மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்தீங்களா?
ஆ கொடுத்தங்க. பதினோராம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கொடுத்தோங்க.
சரி, என்ன சொல்லி உங்களுக்கு மனு அனுப்புனாங்களா அங்கிருந்து நடவடிக்கை எடுக்கிறதா?
மனு அனுப்புனாங்க, அது ரசீது எல்லாம் கொடுத்தாங்க, மனு அனுப்புனாங்க. அது ஏற்கனவே இருக்குது.
ஆ ஆ
ரிட்டர்ன் நம்மளுக்கு லெட்டர் கொடுத்தாங்க.
ஆ
நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க.
ம்
நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கவே இல்லை.
அதிகாரி யாரான வந்து ஆய்வு பண்ணாங்களா அந்த இடத்துல?
வந்து ஆகி போனாங்க. நான் நான் பார்க்குறோம்.
யார் வந்து ஆய்வு பண்ணாங்க?
யூவா தான் வந்தார், ஆர்ஐ வந்தார், மற்றபடி தாசில்தார் யாருமே வரல.
மற்றபடி தாசில்தார் அவங்கள யாரும் வரலையா? ம்
வராதனால சரி ஏற்கனவே தெரியும் கொடுத்துக்கிறோம், தெரியும் கொடுத்து பார்க்கலாம், மனு கொடுக்கலான்னுட்டு இப்போ சப் கலெக்டர் ஆஃபீஸ் அதெல்லாம் ப பர்சன் பண்ணிக்கிட்டேன்.
அது தண்ணி மண்ணெல்லாம் பரிசோதனை பண்ணீங்களா?
சர்டிஃபிகேட் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொடுத்துக்கிறேன்.
ஆ ம்
அதை நான் ஏற்கனவே செக் பண்ணுறோம் பார்க்குறோன்றாங்க, நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி பண்ணி.
ம் தாலுகாப்பா வருது?
சூளகிரி தாலுக்கா சாவனப்பள்ளி பஞ்சாயத்து
சாமனகுழி பஞ்சாயத்து வருதா? ம் எவ்வளோ ஏக்கர் லேண்ட்ல போட்டிருந்தீங்க?
ரெண்டு ஏக்கர் லேண்டு போட்டுக்கிறேன்.
எவ்வளோ செலவு பண்ணிருக்கீங்க இது வரைக்கும்?
செலவு இது வரைக்கும் மூணு லட்ச ரூபாய் செலவு பண்ணிக்கிறேன்.
ஆ
ஒரு முந்நூற்றம்பது மூட்டை வரும் கேரட்டு.
ஆ
ஒரு மூட்டை வந்து ஆ ஆறாயிரம் ரூபாய் ஒரு மூட்டை, நூறு கிலோ மூட்டை.
போன வருஷம் பதினோராவது மாசத்துலயா?
பதினோராம் மாதம்.
ஆ
அதனால முந்நூற்றம்பது மூட்டை ஆகும். இப்போ இருபத்தோரு லட்ச ரூபாய் நஷ்டம் ஆகிப்போச்சு.
நஷ்டீடு போட்டு நீங்க மனு கொடுத்துருந்தீங்களா கலெக்டருக்கு?
மனு கொடுத்துக்கிறோம், கலெக்டருக்கு மனு கொடுத்துக்கிறோம்.
ஆ
அங்கேருந்து இப்போ அந்த ஒசூர் சப் கலெக்டருக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க எனக்கு ஒரு லெட்டர் கொடுத்தாங்க, இந்த மாதிரி நான் ஆய்வு பண்ணுறோம், செக் பண்ணுறோம், அது நடவடிக்கை எடுக்கிறோம்.
ம்
நாங்கள் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
ம்
எடுக்காதனால தெரியும் இப்போ மனு கொண்டாந்து மனு கொடுத்துருக்குறோம்.
இன்னைக்கு கொடுத்ததுக்கு என்ன சொன்னாங்க?
இன்னைக்கு கொடுத்துங்க, நான் நடவடிக்கை எடுக்கிறோம், பார்க்குறோம், செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நடவடிக்கை எடுக்கிறோம் சொல்லிக்கிறாங்க.
இப்போ நீங்க வந்து உரிய இழப்பீடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கோரிக்கை மனு கொடுத்துருக்கீங்களா மீண்டும்?
ஆமாம், கோரிக்கை மனு கொடுத்துருக்குறோம்,
ம் மனு மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்களா?
எடுக்கிறோம்னு சொல்லிக்கிறாங்க.
சரி, ஓகே.